மாறன் சீரியலில் நாளைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி அவங்கள வந்து கார்த்தி வந்து அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்தி கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி மாறன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஜய்க்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் வந்து பிருந்தாவை பிடிக்காது, அவள் தான் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக அவள் தான் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, இவர் முதல்ல அவகிட்ட வந்து கேட்போம், அவள் தான் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கடுத்து இந்த மாறனோட ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக செம கோவத்தில் வந்து மாறன் வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, என்ன நான் செம கோவத்தில் இருக்கேன், மரியாதையாக பிருந்தா எங்கே இருக்கான்னு சொல்லிடு அப்படின்னோடனே, என்ன மச்சான் என்கிட்ட வந்து கேட்குறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் வள்ளி அத்தை கூட வந்து நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். இங்கே பாரு, ஆமாண்டா அவள் என் கூட தான் இருந்தான். இங்கே பாரு, சும்மா இந்த கதையெல்லாம் சொல்லாத, உனக்கு ஒன்றுமே தெரியாது, அவள் வந்து உன் பக்கத்தில் இருந்தா ஏன் நீ தூங்குனதுக்கப்புறமா அவள் வந்து வேறு எங்கேயும் போய் இருக்க மாட்டாளா, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு, உனக்கு தெரியாத விஷயத்த நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா சித்தி, யாருமே வந்து என்னைய நம்பவும் மாட்றாங்க, உங்களையும் வந்து எனக்கு ஆதரவாக பேசுகிறதுனால என்ன பேச்சு பேசுகிறாங்க பாருங்கள் அப்படின்னோடனே, இந்த பக்கம் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்னு Veera Maaran ரெண்டு பேர் மேலே வந்து கார்த்தி பிருந்தாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்கங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே செம கோவம் வந்துருதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து கார்த்திக்கு வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், வந்து நீ ஒவ்வொரு விஷயமும் அன்றைக்கி நேற்றுக்கு மாடியில் கூட வந்து பெருசாக பேசினேல்ல, பிருந்தா வந்து என் கூட தான் இருப்பான்னு சொன்னதுக்காக வந்து இப்போ பழி தீர்க்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் விஜயை வந்து வெளியில் வந்து வீட்டை விட்டு அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறப்ப ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து தடுக்கலான்னு பார்க்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி வந்து வந்து தான் என் வாழ்க்கை வந்து இப்போ கேள்விக்குறியாக இருக்குது, என் விஷயத்தில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு டக்குன்னு மூஞ்சில் அடிச்சாப்புல செம மாசாக சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வள்ளியும் சரி, இந்த பக்கம் ராமச்சந்திரன் எதுவும் பதில் பேச முடியாமல் மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போ, அப்படி வந்து நீ வந்து திரும்ப இந்த வீட்டுக்கு வரணுன்னா பிருந்தா வந்தால் மட்டும்தான் வர முடியும், இல்லைன்னா உன்னை நான் விடவே மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து விஜய் வந்து ஏன் இப்படி வந்து என்னை வந்து நீங்கள் இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரில, யாரோ மச்சான் யாரோ வந்து ஏதோ சொல்கிறாங்கங்கிறதுக்காக எங்கன்னா போய் வந்து இப்படி சந்தேகப்பட்டால் நியாயமா, நான் வந்து எப்போவும் உங்கள் கூட வந்து சந்தோஷமாக வாழணும்னு தானே ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீராவும் சரி மாறனும் சரி லேசுப்பட்டவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வள்ளிக்கிட்ட வந்து சொன்னோடனே, ஆமாம் அவங்க வந்து செய்யக்கூடியவங்க தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இங்கே பாரு ஆள் ஆளுக்கு என்ன அவகிட்ட இப்போ வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவளை வெளியில் போக சொல்கிறதுக்கெலாம் உனக்கு உரிமையே கிடையாதுடா அப்படின்னு சொன்னால் நீ தானே தப்பு பண்ண அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் கார்த்திகை கோவத்தில் வந்து கத்துறாங்க. இந்த பக்கம் வள்ளியம்மா கிட்ட என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நானும் போனால் போது சொல்கிறத புரிஞ்சுக்கவே காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க, நான் எந்த தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவன் தான் வேணும்ட்டு திட்டம் போட்டு ஒவ்வொரு விஷயம் காய் நவுத்திக்கிட்டு இருக்கா, அதை வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கவும் சக்தி கிடையாது, நான் சொல்கிறதையும் கேட்குறதும் முடியாதுன்னா அதுக்கு நான்லாம் வந்து உங்கள் இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது. எனக்கு பிருந்தா தான் பொண்டாட்டி, அவள் என் வீட்டுக்கு அவள் வந்தால் தான் இவளை வீட்டுக்குள்ளே விடுவேன், இல்லைன்னா விடவே மாட்டேன் அப்படின்னு விடாமல் வந்து மாஸ்க் காட்டுறாங்க. அந்த இடத்துல தான் விஜி வந்து சரி இவங்களை வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, ஓ இந்த விஷயம் வந்து இவங்க அம்மாவுக்கு வேறு தெரியாதா, முத்துலட்சுமி சத்தம் இல்லாமல் ஃபோனை போட்டுட்டு வர வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் வந்து இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து வீட்டை விட்டு போயிட்டா, எங்கே போயிருக்கான்னே தெரில அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு நீங்கள் வாங்க உடனே உங்கள்கிட்ட வந்து உங்கள் பொண்ணுங்க எல்லோரும் வந்து கண்மணியும் வீராவும் மறைக்கிறாங்கன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்து என்னென்னு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் வந்தோடனே இங்கே பாரு, நீ எத்தனை நாள் ஆனாலும் வந்து பிருந்தா வந்தால் மட்டும்தான் நான் உன்னை உள்ளே விடுவேன்னு இந்த பக்கம் எல்லா குடும்பமும் மொத்தமும் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப வந்து இவங்க இந்த ஒன்றுமே தெரியாத மாதிரி விஜி வந்து மறுபடியும் வந்து அழுகுறாங்க. அந்த சமயத்தில் முத்துலட்சுமி வந்தோடனே இந்த பக்கம் வீராவையும் கண்மணியும் பார்த்து எங்கே இருக்கா என் பொண்ணு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னோன்னா உங்கள் குடும்பத்துக்கு வந்து எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வள்ளியை பார்த்து சத்தம் போடுறாங்க முத்துலட்சுமி வந்து எமோஷ்னலாக. உடனே வந்து அப்பா தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் வந்து பேசாதீங்க, சும்மா நிறுத்துங்க, பசங்களை வந்து ஒழுங்காக வளர்த்துருந்தீங்கன்னா என் குடும்பத்துக்கு வந்து என் பொண்ணுக்கு இப்படி வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, எங்கே உங்களுக்கு வந்து பசங்க தான் இருக்கிறனால தான் வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக இருக்கீங்க, ஒரு பொண்ணை வந்து கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வளர்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. அவங்களுக்கு தான் வந்து பசங்க இல்லை அப்படிங்கிறத குத்தி காட்டுறதா நினச்சிக்கிட்டு இந்த பக்கம் இங்கே பாருங்கள், என் குடும்பம்லாம் வந்து நல்லா தான் இருக்குது, உங்கள் பொண்ணுங்க தான் வந்து சுத்தமாக வந்து சரியே கிடையாது, தேவையில்லாமல் என் குடும்பத்துக்கு வந்து வாக்கப்பட்டுட்டு என் குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் வந்து பாழாக போயிடுச்சு, உங்களுக்கு வந்து நீங்கள் வளர்க்க தெரியலங்கிறதுக்காக என் குடும்பத்தை வந்து தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னா இந்த பக்கம் என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து தடுக்கிறப்ப, டேய் சும்மா இருடா, நான் வந்து விட்டு கொடுத்து போனதுனால தான் இவன் பாரு இவன் கண்டவங்களாம் வந்து என்னை வந்து கேள்வி கேட்குற லெவலுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நான் தான் சொன்னேன்ல, கண்மணி வந்து சொல்கிறாங்க உங்கள் மனசில் வந்து நீங்கள் எங்கள் குடும்பத்தை பற்றி நினச்சது எல்லாமே இப்போ தான் வந்து வெளியில் வருது, உங்களோட வந்து உண்மையான சுயரூபம் வந்து தெரியுது, நல்லா பார்த்துக்க வீரா, நீ தான் தெரிஞ்சுக்கணும், இவங்கள போய் அம்மா அம்மான்னு சொல்லிகிட்டு இருந்தே இப்போ பார்த்து என்னை பார்த்து என்ன நம்ம குடும்பத்தை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னு, அதுவும் யாருக்கு ஆதரவாக சொல்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்துக்காக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வீராவும் அவங்களும் வந்து பண்ணியிருக்காங்க. நன்றியை கொஞ்சம் ஒரு செகண்டில் வந்து மறந்துட்டீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாறன் வந்து சொன்னோன்னே, டேய் சும்மாடுறா, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்போ வந்து என்ன விஷயமோ அந்த பொண்ணை வெளியில் அனுப்புறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி மறுபடியும் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு தடவை சொன்னால் புரியாது, உங்களுக்கெல்லாம் வந்து பட்டா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவளை போய் ஒரு நல்லவன் நம்பிட்டு இருக்கே அப்படின்னு மாறனும் இந்த பக்கம் கார்த்தியும் சொல்கிறாங்க. அதோட வந்து வள்ளி கோவப்படுறதோட முடிச்சிருக்காங்க அதிரடியாக.